அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாருடைய காலத்துல வாழ்ந்த ரொம்ப கரீபான ஒரு நபித்தோழர். பொருளாதாரத்துல வறுமை ஏழ்மையில மிக உச்சகட்டமாக வாழ்ந்த ஒரு நபித்தோழர். அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு நடைமுறை இருந்தது. வளமையில ஃபஜ்ருடைய சுபஹுடைய தொழுகைய ஜமாஅத்தோட மஸ்ஜிதில் நிறைவேற்றுவாங்க, நபிகளாருக்கு பின்னாலே நிற்பாங்க. ஆனா தொழுது சலாம் கொடுத்துட்டா வேகமாக அவசரமாக எழுப்பி மஸ்ஜிதை விட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு எங்கள்கிட்ட அப்படி ஒரு பகுதி இருக்கு. ஆனா நாம போய் ஒன்றும் செய்யறதில்லை. கொஞ்சம் பள்ளிக்கு வழியில, எங்கேயாவது ரோட்டு ஒரு சந்தியில, அல்லது ஏதாவது வீணான ஒரு பேச்சில் எங்கட கால நேரம் கழியுமே ஒழிய, நாங்கள் அதிகமானவர்கள் சலாம் கொடுத்துட்டா மஸ்ஜிதில் இன்னும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து எங்களோட திக்ருகளை, ஔராதுகளை, துஆக்கள்ல, சுன்னத்தான தொழுகைகள்ல ஈடுபடுற நடைமுறை ஒப்பீட்டளவோட மிக மிக குறைவு. இந்த அபூ துஜானா ரலியல்லாஹு அவர்கள் இப்படி எழுதி போயிட்டு சுவர்களை மட்டும் அது கொஞ்சம் கவலையும் ஆச்சரியமும். ஒரு நாள் கூப்பிட்டு கேட்கிறாங்க, சபையில கேட்கல, ஒரு மனிதனுடைய தனியான விஷயத்தை நபிகளா தனியாக அணுகுவாங்க, அதை நாலு பேருக்கு காட்ட மாட்டாங்க. தனியாக கூப்பிட்டு அபூ துஜானா, உங்களோட வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய உதவி ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுறது இல்லையா? ஏன் யா ரசூலல்லாஹ் அப்படி கேட்கிறீங்க? இந்த அபூ துஜானா வாழ்ந்துகிற ஒவ்வொரு மூச்சு காற்றுகளும் அந்த அல்லாஹ்வுடைய உதவிதானே யா ரசூலல்லாஹ். இந்த அபூ துஜானா நடக்கிறது, இந்த அபூ துஜானா பே பார்க்கிறது, இந்த அபூ துஜானா பேசுறது, இந்த அபூ துஜானா பள்ளிக்கு வாரது, உங்களுக்கு பின்னால் இருந்து தொழுகிறது, எல்லாம் அல்லாஹ்வுடைய உதவியாக தானே யா ரசூலல்லாஹ் நடக்குது. இந்த முழு வாழ்க்கையும் அல்லாஹ்வுடைய உதவிதானே. அப்ப கேட்டாங்க, ஏன் நீங்க தொழுகைக்கு பின்னால் எவ்வளவு தேவையெல்லாம் இருக்குது, எவ்வளவு உதவிகள் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது, நீங்க ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் கொஞ்சம் உட்கார்ந்து அல்லாஹ்விடத்துல உதவிகளும் கேட்கக்கூடாது என்று கேட்டதுக்கு பின்னால் அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கவலையான செய்தியை நபிகளாரோட பகிர்ந்து கொள்வாங்க. யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்னுடைய வீட்டுக்கு பக்கத்துல வாழ்றது எங்கள் நேபர் ஒரு யகூதி, ஒரு யூதர். இவருடைய வீட்டிலிருந்து வளர்ந்த ஒரு பேரீச்ச மரம் என்னுடைய வீட்டு பக்கம் வளர்ந்திருக்கிறது யா ரசூலல்லாஹ். நான் சுபர் தொழுது கொஞ்சம் தாமதித்து வீட்டை பெற்றுட்டா இரவு நேரம் பசியோட பட்டினியோட தூங்கி என்ற குழந்தைகள் எழும்பி பசியினுடைய அகோரம் தாங்க முடியாம சில ஈச்சம்பழங்களை எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டுருவாங்க என்ற பயம் யா ரசூலல்லாஹ். நான் மஸ்ஜிதில் அவசரமாக போய் அந்த ஈச்சம்பழங்களை நான் சேகரித்து அந்த பக்கத்து வீட்டாளர் கையில கொண்டு போய் கொடுத்துருவேன்.
சொல்லிட்டு சொன்னாங்க, ஒரு நாள் நான் இதே போல தாமதிச்சு வீட்டுக்கு போறேன். எனக்கு சின்ன மகன் இரவு அவர் பசியோட தான் கூட்டத்துக்கு போனாரு, கொடுக்கறதுக்கு வீட்டுல ஒன்றும் இருக்கல்ல. நான் போய் பார்க்கிற நேரம் என் இந்த மகன் ஒரு ஈச்ச பழத்தை எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு கொண்டிருந்தார். இதை பார்த்த எனக்கு யார் சொல்லலாம், என் உடல் நடுங்க ஆரம்பிச்சிச்சு, என் கண்கள் கலங்க ஆரம்பிச்சிச்சு, என்னுடைய இரத்தம் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. யார சொல்லலாம், நான் ஹயாத்தோட இருக்கிற நேரம் என் குழந்தையோட வாயில ஒரு ஹராமான உணவு செல்வதை இந்த கண்கள் பார்க்கக்கூடாது. யார சொல்லலாம், என்ன செஞ்சேன், பிள்ளையோட வாயில விரல போட்டு அந்த ஈச்ச பழத்தை நான் வெளியில எடுத்தேன். என் பிள்ளை அழுது யார சொல்லலாம், என் மகன் அழுதாரு. அந்த மகனை பார்த்து என்ன கேட்டீங்கன்னு கேட்ட நேரம் சொன்னாங்களா, மகனே இந்த பசியும் இந்த தாகமும் இந்த கஷ்டமும் துன்யாவோடு முடிஞ்சிடும் வாப்பா, நாளை மறுமையில போன்ற வாப்பா அபூ துஜானா ஒரு திருடனாக அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு முன்னால நிறுத்தப்படுறதை நீ பார்க்க விரும்புகிறாயா? உலக வாழ்க்கை எப்படியும் முடியலாம், கஷ்டத்தோட, வறுமையோட, பஞ்சத்தோட, சோகத்தோட, கவலையோட, வறுமையோட. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நிலையான ஒரு வாழ்க்கை இருக்கிறது, நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை நோக்கி நான் நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். என் வாப்பா, எந்த வாப்பாக்கு தைரியம் நிற்குது? எந்த வாப்பாக்கு இப்ப பேசணும் குழந்தைகளோட மனைவிமார்களோட கேட்டாங்க, நாளைக்கு அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு முன்னால இந்த அபூ துஜானா ஒரு திருடனாக நிறுத்தப்படுறத நீ வெட்கப்படலையா மகனே? இதனாலதான் யார சொல்லலாம், போட்டியில தொழுதுட்டு அவசரமாக வீட்டுக்கு போயிட்டு நான் ஈச்ச பழங்கள் எடுத்து உரியவர்களுக்கு கொடுத்துடுவேன். இந்த செய்தி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காதுக்கு வருகிறது. உடனடியாக அந்த யகூதியை போய் சந்திச்சு அந்த ஈச்ச மரத்தை விலை பேசி வாங்கி அபூ துஜானா கையில அவங்க சதக்காவாக கொடுக்குறாங்க. இப்பதான் அந்த யூதருக்கு செய்தி தெரிய வருகிறது, ஏன் இந்த மனிதர் உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் இவ்வளவு நாளும் இப்படி நடந்தாரே. உடனடியாக குடும்பத்தோட வாரார். அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய ரசூலே, முழு குடும்பத்துக்கு கலிமாவை சொல்லித்தாங்க, முழு குடும்பத்துக்கு மார்க்கத்தை தீனை சொல்லுங்க யா ரசூலல்லாஹ். ஒரு ஹலால், ஒரு ஹலாலான உணவுல வந்த ஒரு ஏழை குழந்தைகளை பேணுதல் சுப்ஹானல்லாஹ், ஒரு குடும்பம் தீனுக்குள்ள இஸ்லாத்துக்குள்ள வந்தது. இன்னைக்கு நானும் நீங்களும் எங்கட குழந்தைகளுக்கு, எங்கட மகன்மாருக்கு எதை சொல்லிக் கொடுத்து வளர்த்திக்கிறோம்?